ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த விசேஷமான நாளிலே, என்ன விசேஷம்? இன்றைக்கு என்னுடைய திருச்சபையில் விபிஎஸ் தொடங்குகிறது. இந்த முதலாம் நாள் விபிஎஸ்க்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். மாலை 3 மணியிலிருந்து மதியம் 3 மணியிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரையிலும் இந்த விபிஎஸ் கூடுகை நடக்கிறது. பிரியமானவர்களே, பிள்ளையினுடைய சேர்க்கைக்காக ஜெபிங்க, போக்குவரத்துக்காக ஜெபிங்க. இந்த பிள்ளைகளை ஞானமாக நாங்கள் போதிக்க எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசேஷமாக டெய்லி நேயர், யூடியூப் நேயர், ஜெப பங்காளர் திட்டத்தில் இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், ஜெபிங்க. கர்த்தர் இந்த ஆண்டிலே ஒரு பெரிய அறுவடையை தேவன் உண்டாக்கும்படியாக, தேவனுக்காக பிள்ளைகள் எழும்பும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, நாளைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அமாவாசை விடுதலை கூட்டம் நாளை மாலை 6:30 மணிக்கு நடக்கும். நாளை மாலை 6:30 மணிக்கு இந்த அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கும். அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்பொழுது நடக்கிற ஆராதனைகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். விபிஎஸ்க்காக அமாவாசை கூட்டம் இருக்காது என்று சொல்லி நினைக்க வேண்டாம். எப்பவும் நடக்கிறது போல் நடக்கும். உங்களை அன்பாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மளை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 40வது அதிகாரம் 27வது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன்? ஏன் அப்படி சொல்கிற? என் வழியை ஆண்டவர் பார்க்கல, என் வாழ்க்கையை பார்க்கல, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த அநியாயம், அக்கிரமம், நம்பிக்கை துரோகம், என்னை ஏமாற்றின காரியம், நம்ப வைத்து கழுத்தறுத்த காரியம், இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியலையா? வேதம் அருமையாக சொல்கிறது, என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ ஏன் சொல்லணும்? உன் நியாயம் தேவனிடத்தில் எட்டி இருக்கிறது, உன் வார்த்தை கர்த்தரிடத்தில் எட்டி இருக்கிறது, உன் விண்ணப்பம் கர்த்தரிடத்தில் எட்டி இருக்கிறது, உன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார், உன் மனம் குமுறுதலை கர்த்தர் கேட்டிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஏன் அப்படி சொல்ற? ஏசாயா தீர்க்கதரிசி கேட்கிறார். என் வழியை ஆண்டவர் பார்க்கல, என் குடும்பத்தை பார்க்கல, என் ஊழியத்தை பார்க்கல, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்க்கல, அப்படி சீர்கெட்டு போயிருக்கிறது. ஆண்டவர் ஏன் இதை பார்க்காம இருக்கிறார்? எனக்கு வர வேண்டிய நியாயம் வராமல் இருக்கிறது, நீதி வராமல் இருக்கிறது, எனக்கு அநீதியே நடந்து கொண்டிருக்கிறது, அநீதியே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் போகாமல் இருக்கிறது, எட்டாமல் இருக்கிறது என்று சொல்லி நீ ஏன் சொல்ல வேண்டும்? அப்படி நீ சொல்லி கொண்டிருக்கிறாயா? ஆண்டவர் சொல்றார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்கிறேன். 15 வருஷம் காலங்களை எசேக்கியா ராஜாவுக்கு கூட்டி கொடுத்தது போல இனி வருகிற காலங்கள் எல்லாம் உனக்கு அற்புதத்தின் காலம். நீதியை நீ காணப்போகிறாய், உன் கண்கள் நீதியை காணப்போகிறது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில இயேசு உன்னை வழிநடத்துகிறார் என்பதை சத்துருக்கள் கண்டு பயப்பட போகிறார்கள். ஆகையால் பிரியமானவர்களே, உன்னை அறியாமல் இல்லை, உன்னை தெரியாமல் இல்லை, ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். ஏற்ற காலம் அது எப்போதான் பாஸ்டர் அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு தான், இன்றையில இருந்து தான் கர்த்தர் உனக்காக உன் சத்துருக்களோடு ஒரு வழக்காடி உனக்கு இன்றைக்கே நீதியை கொடுக்க போகிறார், நியாயத்தை கொடுக்க போகிறார், அற்புதத்தை செய்ய போகிறார். உன் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து என்று சொல்லி வேதம் சொல்கிற நீதிமொழிகளிலே இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் வழியை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு நடந்த அநீதியெல்லாம் எனக்கு தெரியும், ஆனாலும் நான் அதை கண்டுக்காம இருந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ பிள்ளையே, எனக்கு ஒரு காலம் உண்டு, எனக்கு ஒரு காலம் உண்டு, நான் எதிர்பார்த்திருந்த காலம் உண்டு. இந்த நாளிலே உன்னை உயர்த்தும்படியாக, உனக்கு நீதி கிடைக்கும்படியாக, உனக்கு அற்புதம் நடக்கும்படியாக, உனக்கு அதிசயம் நடக்கும்படியாக இன்றைக்கே உன்னை நான் என் அன்பு தெய்வ பிள்ளையே முன்குறித்து வைத்திருந்தேன். உனக்காக இந்த நாள் உனக்கு அற்புதம் செய்யும்படியாக பயப்படாதே என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், என் அன்பு தேவ பிள்ளையே, நமக்கு ஜெயம் வரப்போகிறது, நமக்கு நீதி வரப்போகிறது. கர்த்தர் நம்முடைய வழியை அறிந்திருக்கிறார். கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் வழியை அறிந்திருக்கிறீர், அதற்காக நன்றி. எங்களுக்கு ஆண்டவரை வர வேண்டிய நீதி நியாயத்தை கர்த்தர் நீர் கொடுக்க போகிறீர், அதற்காக நன்றி. எங்கள் அநீதிகளெல்லாம் கர்த்தர் அறிந்திருந்து எங்கள் சத்துருக்களுடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து போட்டு எங்களுக்கு நியாயம் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறையா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. அப்படியே ஆண்டவரே அப்பா, அந்த நாளில் நடக்க போகிற விபிஎஸ்க்காக ஜெபிக்கிறேன். விபிஎஸ் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறேன். 350 பிள்ளைகளை எதிர்பார்க்கிறோம், கர்த்தர் கொடுப்பீராக. ஏசப்பா, உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். அதே போல் ஆண்டவர், நாளை தினத்தில் நடக்க போகிற அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் திரளான ஜனத்தை கர்த்தர் கொண்டு வார், வழி நடத்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.